ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம். உள்ளூராட்சி சபை தேர்தலை பிற்போடுமாறு வலியுறுத்தும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள். திஸ்ஸ விகாரை நிர்மாணிப்பு தொடர்பில் கண்டன அறிக்கை வெளியிட்ட யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட சமாதான நீதி ஆணைக்குழு. கடும் வெப்பமான வானிலை குறித்து பாடசாலை மாணவர்களுக்கு பொது சுகாதார அமைப்பினால் வெளியிடப்பட்ட அறிவிப்பு. இலங்கையின் 79வது வரவு செலவு திட்டம் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இதன்போது நாட்டின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் மற்றும் நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கும் பல்வேறு திட்டங்கள் முன்வைக்கப்பட்டன. குறிப்பாக வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலான திட்டங்களாக யாழ்ப்பாண நூலகத்தின் அபிவிருத்திக்கு கணனி உள்ளிட்ட அத்தியாவசிய வசதிகளை பெற்றுக் கொடுக்கும் வகையில் 100 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தை நிர்மாணிப்பதற்காக 1000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தின் கிராம வீதிகள் மற்றும் பாலங்களின் அபிவிருத்திக்கு 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் இந்திய நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட எண்ணெய் தொட்டிகளை பயன்படுத்தி திருகோணமலையில் மீதமுள்ள 61 எண்ணெய் தாங்கிகளை சர்வதேச எரிபொருள் சந்தையில் நுழைவதை நோக்கமாக கொண்டு சர்வதேச நிறுவனங்களுடன் கூட்டு முயற்சிக்காக அபிவிருத்தி செய்தல், காங்கேசந்துறை புனரமைப்பு போன்றன வடக்கு மாகாணத்திற்கான திட்டங்களாக காணப்படுகின்றன. இதனை தவிர நாட்டின் பொதுவான பல திட்டங்கள் இன்று ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்டன. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் ரத்து செய்யப்பட்டமை, அரசுக்கு சொந்தமான அனைத்து சொகுசு வாகனங்களும் இந்த ஆண்டு மார்ச் மாதம் ஏலம் விடப்படும் எனவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும உதவித்தொகையை அதிகரிப்பதற்கான நடவடிக்கை, கல்வி மற்றும் சுகாதாரத்துறைக்கு அதிகளவில் நிதி ஒதுக்கீடு, பொது பாதுகாப்பிற்காக 404 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு, முன்பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவு கொடுப்பனவு ரூபா 60 ரூபா 100 அதிகரிப்பு, முன்பள்ளி ஆசிரியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க ரூபா 100 மில்லியன் ஒதுக்கீடு, புதிய சுங்க சட்டம் அறிமுகம், அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் 24,250 ரூபாவிலிருந்து 40,000 ரூபாவாக அதிகரிப்பு, தனியார் துறையின் அடிப்படை ஊதிய உயர்வை ஏப்ரல் முதல் 27,000 ரூபாயாகவும் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் 30,000 ரூபாவாக அதிகரிப்பு, அரச அத்தியாவசிய சேவை வெற்றிடங்களை நிரப்ப 1000 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சிறுநீரக நோயாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்த உதவித்தொகை 10,000 உயர்த்தப்படும். முதியோர் கொடுப்பனவு 5,000 ரூபாயாக அதிகரிப்பு. தடுப்பு மையங்கள் மற்றும் அநாதை இல்லங்களில் உள்ள குழந்தைகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை ரூபா 5,000-உம் நன்னடத்தை பிரிவில் உள்ள சிறுவர் நலனுக்காக 500 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடும், வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் நாட்டிற்கு வரும்போது விமான நிலையத்தில் வழங்கப்படும் வரி விலக்கு வரம்பை அதிகரிக்க முன்மொழிவு போன்றன காணப்படுகின்றன. இதேவேளை தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் ரூபா 1700ஆக அதிகரிப்பு, அத்தியாவசிய பொதுச்சேவை பணிகளில் 30,000 பேர் பணியமர்த்தப்படல், குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கான வீட்டு திட்டங்களை புதுப்பிப்பதற்காக ரூபா 1000 மில்லியன் ஒதுக்கீடு, மீள்குடியேற்றத்திற்காக ரூபா 1500 மில்லியன் ஒதுக்கீடு, கலைஞர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் சீன அரசாங்கத்தின் உதவியுடன் கொட்டாவையில் ஒரு வீட்டு திட்டம் உருவாக்கம், தேசிய விமான நிறுவனமான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கடன் தீர்ப்பனவுக்காக ரூபா 20 பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு 2,50,000 1 மில்லியனாக அதிகரிக்கப்படும். மகாபொல புலமைப்பரிசில் கொடுப்பனவு 7,500 ரூபாவாக அதிகரிப்பு. 2025ஆம் ஆண்டில் அரச வருமானம் 4,990 பில்லியன் ரூபாவாக காணப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டிற்கான நிதி ஒதுக்கீடு சட்டமூலத்திற்கு அமைய அரசாங்கத்தின் மொத்த செலவீனம் 7,190 பில்லியன் ரூபாயாக கணிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் வருமான பற்றாக்குறை ரூபாய் 2,200 பில்லியனாக காணப்படுகின்றது. மேலும் 2025ஆம் ஆண்டில் 5% பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலை பிற்போடுமாறு எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அரலகங்கவில மகாவலி கலையரங்கில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் மாற்றத்தை எதிர்பார்த்து மக்கள் கடந்த தேர்தலில் இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தனர். இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் கல்விக்கு கணிசமான பங்களிப்பை வழங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன எனவும் குறிப்பிட்டிருந்தார். தனியார் காணிகளில் உரிமையாளர்களின் அனுமதியின்றி திஸ்ஸ விகாரை நிர்மாணிக்கப்பட்டது கண்டிக்கத்தக்க விடயம் என யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட சமாதான நீதி ஆணைக்குழு அறிக்கை வெளியிட்டுள்ளது. போர்க்காலத்தின் போது கையகப்படுத்தப்பட்ட பொதுமக்களின் வீடுகள், தேவாலயங்கள் மற்றும் கோயில்கள் இராணுவத்தினரினால் தரைமட்டமாக்கப்பட்டமை தொடர்பிலும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் கடும் வெப்பமான வானிலை காரணமாக விளையாட்டு பயிற்சிகளில் ஈடுபடும் மாணவர்கள் போதுமான அளவு சுத்தமான குடிநீரை பருகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடும் வெப்பமான வானிலை நிலவுகின்றது. வீதி மற்றும் வெளி வேலைகளில் ஈடுபடுபவர்கள் இது சார்ந்து அவதானமாக இருக்குமாறும் பாடசாலைகளில் விளையாட்டு பயிற்சிகள் நடைபெறும் இடங்கள் குறித்து சுகாதார அதிகாரிகளிடம் ஆலோசனை பெறுமாறு இலங்கை பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன அறிவுறுத்தியுள்ளார்.